Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, காரியம் வாய்க்காவிட்டால் கர்த்தரை நம்பலாமா? அநேகருடைய வாழ்க்கையில் இந்த கேள்விகள் இருக்கும். நிறைய ஊழியம் செய்கிறவர்கள், இல்லை வெகுகால விசுவாச வாழ்க்கையை செய்து கொண்டிருக்கிறவர்கள் கிறிஸ்தவர்களாக வாழ்கிறவர்கள் உண்டு. இன்னும் சொல்ல போனால் சில காரியத்துக்காகவே ஆண்டவரை ஏற்றிருப்பார்கள். என் பிள்ளைக்கு இந்த பிரச்சனை மாறிச்சுன்னா, இல்லை எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா, இல்லை எனக்கு ஒரு திருமணங்கள் சிறப்பாக அமைஞ்சிச்சுன்னா, இல்லை இவங்க பொழைச்சிட்டாங்கன்னா என்று சொல்லி எல்லாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் இருப்பார்கள். ஆனால் காரியங்கள் கர்த்தருக்காக அவர்கள் அதை செயல்படுத்தி அந்த காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காக தேவனை அறிந்தவர்களாக ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்பட்டவர்களாகவே ஆண்டுகள் வந்திருப்பார்கள். சிலர் பல ஆண்டுகள் கடந்தே போயிருப்பார்கள். ஆனாலும் சில காரியம் வாய்க்காமலே நடந்து எதிர்பார்த்த காரியம் நடக்காமலே போயிருக்கும். இப்படிப்பட்டவர்கள் அநேகர் உண்டு. சில ஊழியங்கள், சில விசுவாச மக்கள், சில மூப்பர்கள், இவர்களெல்லாம் பார்க்கிற பொழுது மக்களுக்கு இருக்கிற கேள்வி, இவர்கள் தேவனுக்காக இப்படி பிரயாசப்படுகிறார்கள், இவ்வளவாய் செய்கிறார்கள், இவங்க வாழ்க்கையில் என்ன ஆசீர்வாதம் இல்லையே, இவங்க வாழ்க்கையில் இந்த காரியம் இன்னும் நடக்கலையே, இவங்களும் இன்னும் இல்லாம தானே இருக்கிறாங்க, இவனும் உங்களை ஆசீர்வாதத்தை பெறாம தானே இருக்கிறாங்க, ஆனாலும் இந்த இயேசு நல்லவர், இந்த காரியங்கள் இப்படிப்பட்டதுன்னு என்று பேசுகிறார்களே என்று பலருடைய எண்ணங்களில் இந்த கேள்விகள் வருவதுண்டு. அருமையானவர்களே, அந்த கேள்விகள் பலருடைய மனசில் வந்தாலும் ஆண்டவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நம்பிக்கையில் இருக்கிற நமக்குள் இப்படிப்பட்டதான ஒரு கேள்விகள் வருமானால் அது ஆபத்தானது. ஏன் என்று சொன்னால், நீங்கள் தேவனை நம்புகிற பொழுதே என்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் எனக்கு நன்மையானது என் தேவன் செய்கிறார் என்கிற நம்பிக்கையில் தான் நாம் தொடர்கிறோம். அப்படித்தான் தொடர வேண்டும் என்று வேதாகமம் சொல்லுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அருமையானவர்களே, சில இல்லாமைகளும் சில இயலாமைகளும் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து அதுவே நம்முடைய வாழ்வாக முடிகிற போதும் வேதாகமம் நமக்கு சொல்லுகிற விஷயம், அது நன்மைக்கு ஏதுவானது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளும் பார்க்கிற விதங்களில் நீங்கள் உங்களையும் உங்கள் வாழ்க்கையும் தெய்வத்துக்கு நேராக எது நன்மை எது கெட்டது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த இருக்கிற பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், எது நல்லது எது கெட்டது என்பதல்ல இன்றைய கேள்வி. எது நமக்கு தேவையானது எது நமக்கு தேவையில்லாதது என்பதுதான் மிக முக்கியமானது. நல்லது கெட்டது என்பதை பார்க்கிற பொழுது இன்றைய வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக சென்றுவிட முடியாது. ஏனென்று சொன்னால், ஒருத்தருக்கு ஒரு விஷயம் நல்லதாக இருக்கும், மற்றவருக்கு அது கெட்டதாக இருக்கும். ஆனால் தேவைகள் என்பது பெரும்பான்மையாக ஒரு பக்கம் நிற்கக்கூடியது. ஆகவே அருமையானவர்களே, இந்த வாழ்க்கையில் நமக்கு தேவையானது என்ன என்று சொன்னால், நீங்களும் நானும் நம்பிக்கைக்குரிய ஒரு வாழ்க்கை வாழ்ந்து நிறைவு செய்கிற பொழுது அந்த வாழ்க்கை நம்பிக்கையில் தொடங்குவதுதான் மிக தேவையானது.
மிக அவசியமானது. இது நல்லது கெட்டது என்பதை கடந்து நமக்கு அவசியமானது என்கிற நிலையில் இருக்கிறது. அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு நடக்க இருக்கிற எல்லாம் நன்மைக்கு ஏதுவானது. அந்த நன்மை எதுவாக இருக்கும் என்பதை நீங்கள் தீர்மானிக்கிற காலங்கள் உங்களுக்கு இப்போதைய காலம் இல்லாவிட்டாலும் அது எப்போதாவது ஒரு காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு அது விளங்கும். ஆகவே தயவு செய்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் ஜெபித்து நடக்கவில்லை என்பதற்காக நாம் தொடர்ந்து தேவனை நம்பலாமா என்கிற நிலைக்கு நீங்கள் ஒருபோதும் போய்விட வேண்டாம். உங்களை குறித்து தேவன் வைத்திருக்கிற திட்டம் நிறைவேற்றி முடிப்பார். நித்திய வாழ்வை உங்களுக்கு சுதந்திரமாக கொடுப்பார். ஆகவே இந்த உலக வாழ்க்கையில் தேவன் நினைக்கிறதை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில செய்வார். நீங்கள் அதில் எந்தவாக இருந்தாலும் அவருடைய பெயராலே அழைக்கப்பட்டிருக்கிற பொழுது நம்பி தொடர்ந்து இந்த வாழ்க்கையை கிறிஸ்துக்குள் தொடருங்கள். நிச்சயமாய் உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். நித்தியத்தில் மிகுந்த பலன் உண்டாயிருக்கும். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.